விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி என்று பார்க்கின்ற பொழுது, குரு பகவான் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று வியாழக்கிழமை இரவு சுமார் ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிஷத்திற்கு உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். இந்த பதினோராம் இடம் என்பது உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகக்கூடிய இடமாகும். உங்களுடைய விருச்சிக ராசிக்கு குரு பகவான் ரெண்டு ஐந்து கூடியவர் பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இரண்டாம் இடம் என்பது குடும்பம், தனம், வாக்கு, கல்வி. ஐந்தாம் இடம் என்பது உங்களுடைய ஜாதகத்திலே உங்களுடைய வீட்டிலே ஏற்படக்கூடிய சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள். பதினோராம் இடம் உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாவது. ஆக பணப்புழக்கம். இரண்டாம் இடம் என்பது பணப்புழக்கம். பணப்புழக்கம் சரளமாக இருந்து வரும். அதே சமயத்தில் பேச்சு இனிமையாக இருந்து கொண்டிருக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி கிட்டும். அதே சமயத்திலே இரண்டாம் இடம் வாக்குஸ்தானமாக இருப்பதால் பேச்சிலே சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். ஐந்தாம் இடம் இதுவரை உங்கள் குடும்பத்தில் தள்ளி போன சுப நிகழ்ச்சிகள் இனி இனிதே நடந்தேறும். அதோடு கூட குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். ஐந்தாம் இடம் என்பது பார்க்கும் வேலையை விட்டு நாம் வெளியில வர வேண்டிய காலம் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலம். ஒரு சிலர் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டுவிட்டு வெளியே வர வேண்டிய காலம். புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு, அந்த புதிய வேலையில் அதிக சம்பளம் கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள், அதிக சேலரி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அதே சமயத்திலே உங்களுடைய ராசிக்கு ஜாதகத்தை பொறுத்தவரை குரு பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாக வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. உங்களுடைய தாயாரே உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். தந்தையாருடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இக்காலங்களிலே அமையும். அதே சமயத்திலே சிறுதொழில் புரிவர்கள், சுயதொழில் புரிவர்கள் லாபம் அடைவார்கள். குறிப்பாக மூன்றாம் இடத்திலே சனி சஞ்சாரம் செய்கின்ற காலத்தில் கமிஷன் ஏஜென்சி, கான்ட்ராக்ட், கன்சல்டன்சி துறைகள் லாபகரமாக இருக்கும். தகவல் தொடர்பு சாதனங்கள் சிறப்பாக இருந்து கொண்டிருக்கும். பெண்களை பொறுத்தவரை உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகவும் யோகமான காலம் என்று தான் சொல்ல வேண்டும். ரெண்டு ஐந்து கூடியவர் பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் புதிய ஆடை ஆபரண சேர்க்கைகள், குறிப்பாக நகைகள் வந்து சேரும். ஐந்தாம் இடம் பதினோராம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய குழந்தைகளுக்கு இதுவரை தள்ளி போன சுப காரியங்கள், திருமணங்கள். இங்கு சுபகாரியங்கள் என்பது திருமணம், குழந்தை பாக்கியம் மட்டுமல்லாமல் வீட்டில் நடக்கக்கூடிய காது குத்து, மொட்டை போடுவது போன்ற சடங்குகள், கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் இக்காலங்களில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அமையும். ஒரு சிலர் பார்க்க வேலையை விட வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஆன்சர் செல்லுவதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும்.
மாணவர்களை பொறுத்தவரை கேம்பஸ் இன்டர்வியூ செலக்ட் ஆவதற்கும் இக்காலங்களில் ஒரு சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் அமையும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சற்று கவனமாக இருத்தல் வேண்டும். காதல் விஷயங்கள் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். ஒரு சிலருக்கு காதல் சக்சஸ் ஆகி அது திருமணத்தில் முடிவதற்கும் இக்காலங்களிலே வாய்ப்பு உண்டு. அதோடு கூட கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இந்த குரு பெயர்ச்சியிலே இருக்கும். நேரத்திற்கு உணவு உண்ணுதல் வேண்டும். உங்களுடைய தலை அடிவேறு இவற்றில் பிரச்சனைகள் ஏற்படும். இது மாதிரி பிரச்சனை ஏற்படுகின்ற காலத்தில் நல்ல மருத்துவரை நீங்கள் உடனடியாக பார்த்தல் வேண்டும். இந்த குரு பெயர்ச்சி மொத்தத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருப்ப இருந்தால் கூட நீங்கள் வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்கி வர உங்களுக்கு மிகவும் நற்பலன் ஏற்படும். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் திருச்சிக்கு அருகிலே உள்ள திருப்பட்டூர் சென்று பிரம்மாவை வணங்கி வர உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அத்தனையும் பூர்த்தியாகும். இங்கு குரு பெயர்ச்சி பலன்கள் மிகவும் சுருக்கமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மிகவும் விரிவாக தெரிந்து கொள்ள என்னுடைய அபிராமி அஸ்ட்ராலஜி டாட் காம் என்ற இணையதளத்திற்கு சென்று படித்து பார்த்து பயனடையுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.